முப்பத்தி ரெண்டு வயசாகியும் ஒரு பொண்ணு கூட கிடைக்காம கல்யாணத்துக்காக ஏங்குற ஒரு இளைஞனோட கதை தான் இந்த Simple Manusan. இதோ இந்த படத்தோட முழு கதை. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Movie Voice Tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் ஒரு feel good ரொமான்டிக் comedy movie. நம்ம ஹீரோ ஒரு பார்பர். அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அவரோட அப்பாவும் தங்கச்சியும் அவருக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அவருக்கு பொண்ணே அமைய மாட்டேங்குது. இதனால டென்ஷனான நம்ம ஹீரோ டேட்டிங் ஆப், மேட்ரிமோனி ஆப்னு எல்லாத்துலயும் தேடி அலையறாரு. பொண்ணு தேடுற அந்த பயணத்துல அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, கடைசியில அவருக்கு கல்யாணம் நடந்துச்சா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. படத்தோட திரைக்கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி கதைகளை நாம பார்த்திருந்தாலும் அதை ஒரு யுனிக்கான ஸ்டைல்ல காமெடியா சொல்லியிருக்காங்க. ஹீரோவோட நடிப்பு ரொம்பவே யதார்த்தமா இருக்கு. குறிப்பா அந்த ஏமாற்றமான சூழ்நிலைகளை அவர் ஹேண்டில் பண்ற விதம் ரசிக்க வைக்குது. படத்துல இருக்கிற காமெடி போர்ஷன்ஸ் அங்கங்க நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டெக்னிக்கலா பார்த்தா ஒளிப்பதிவு மற்றும் மியூசிக் படத்துக்கு தேவையான அளவுல கரெக்டா இருக்கு. ஒரு சில இடங்கள்ல கதை கொஞ்சம் மெதுவா போற மாதிரி தெரிஞ்சாலும் படத்தோட ஓட்டம் நம்மள போர் அடிக்க வைக்கல. கடைசியில நம்ம ஹீரோவோட அந்த தேடல் என்ன ஆச்சு, அவருக்கு காதல் கிடைச்சதா இல்லையாங்கிறது தான் கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ ரொம்பவே நீட்டா முடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் ஃபைவுக்கு த்ரீ கொடுக்கலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், படத்துல கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட் இருக்கு. அதனால ஃபேமிலியோட பார்க்கறத விட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு தடவை தாராளமா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.